Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம லட்சுமிப்ரியா மேமோடைய ப்ரொமோஷனல் வீடியோ ஒன்று கிடச்சிருக்கு. எஸ், அவங்க இப்போ ஆஸ் ஆஃப் நோ வந்து ஒரு ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டீஸில் வந்து பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அந்த வீடியோஸை வந்து அவங்களுடைய மீடியாவில் வந்து போட்டிருக்கிறாங்க. அது இப்போ பார்த்துடலாமா? ஸோ அவங்க இப்போ இருக்கக்கூடிய அந்த ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டீஸில் வந்து வேறு லெவல், அதாவது ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் வந்து ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டீஸ் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ பில்டிங் தாங்க, எஸ், கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த பேஸ் தான் ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டீஸ். ஸோ அவங்களுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் வந்து வாக்கபிள், அந்த வெளியே அவுட்டோர் அண்ட் உள்ளே வந்து செட்டிங்ஸ் பொசிஷன் எல்லாமே வந்து வேறு லெவலில் இருக்குது. இது வரைக்கும் பார்க்காத நம்ம லட்சுமிப்ரியா வந்து இந்த ஒரு ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டீஸில் நம்ம பார்த்துருக்கலாம். Because அவங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அங்கே ஆக்டிவிட்டி எல்லாமே வந்து வேறு லெவலில் இருந்தது. எஸ், அடுத்த லெவலுக்கு ஆக்சுவலாக இது வரைக்குமே பண்ணியிருந்தா ஜுவல்லரி, அந்த சாரீஸ் எல்லாமே ட்ரெடிஷ்னலாக கொடுத்துருந்தாங்க இல்லையா? ஸோ அது வரை நம்ம அந்த ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டீஸில் பார்த்த லட்சுமிப்ரியா விட இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இவங்க வந்து வேறு லெவலில் தான் இருக்கிறாங்க. உங்களுக்கே அந்த கிளிப்ஸை பார்க்க பார்க்க தெரிஞ்சிடும், இவங்க நம்ம எல்பியா அப்படின்ற மாதிரி. அவங்களுடைய அடுத்த ஸ்டாண்டர்டில் வந்து இப்போ அடி எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டீஸ் வந்து வேறு லெவலில் ரீச் ஆகிருக்கு. அந்த மாதிரி தான் இப்போ வந்து அவங்களோட ட்ரெஸ் கோட்டு எல்லாமே ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இதை நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணிங்கன்னா இந்த கிளிப்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சரலாக ஆட் பண்ணி கொடுத்துட்டே இருக்கேன். ஸோ அவங்க ப்ரொமோட் பண்ணுற அந்த ப்ராஜெக்ட் வந்து சென்னை, பெங்களூர், ஹைதராபாத்னு வந்து மூணு ப்ராஜெக்ட்டை வெயிட்டான ப்ராஜெக்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது கமர்ஷியல் வந்து வேறு லெவலில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இவங்களுடைய ட்ரெண்டிங் அப்படின்னும் போது இன்னும் பயங்கரமாக இருக்கும். அடுத்த ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டீஸில் இன்னும் வேறு லெவலில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, தொடர்ந்து நம்ம Metro Story subscribe பண்ணிக்கங்க. இது போன்ற அப்டேட் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க. ஓகே, ஷேர் பண்ணுங்கள். Thank you.